தெலுங்கானா முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு சென்றது ஏழு நாள்தான், அவர் ஈர்த்து வந்த முதலீடு முப்பத்தி இரண்டாயிரம் கோடி. ஆந்திராவில் சித்தாராமையா முதலமைச்சர் போகாமல் அம்மாநிலத்தின் தொழில் வளத்துறை அமைச்சர் ஒன்பது நாள் வெளிநாடுகளுக்கு சென்று ஈர்த்து வந்த முதலீடு இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி. ஆனால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதினேழு நாள் அமெரிக்கா சென்று வெறும் ஏழாயிரம் கோடி முதலீடு ஈர்த்ததாகவும், புதிய முதலீடு எதுவும் வரவில்லை, பழைய தொழில்தான், மூடப்பட்ட தொழிலை திறப்பதாக ஒப்பந்தம் செய்திருப்பதாகவும், ஏமாற்றுவதில் ஒன்றாம் நம்பர் மோடி மஸ்தான்காரர்கள் இந்த திமுக காரர்கள் என பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாளை ஒட்டி காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பா. வளர்மதி ஆவேச உரை.
நாங்கள் கொண்டாடுகிறோம். இந்த மண்ணிலே நின்று நாங்கள் தான் அண்ணாவுடைய தம்பிகள் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுகிறோம். எங்களுக்கு தைரியம் இருக்கிறது. திமுக காரனுக்கு உண்டா? பேசிப்பாரு. குள்ளமா இருக்கிறவனெல்லாம் அண்ணாவா? இன்னைக்கு காலையில நான் பேப்பர்ல பார்த்தேன், நீங்களும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு காலையில டாடா சுமோ கார்ல ஒரு நல்ல ஊருக்கு வெளியில டப் டப்புன்னு வந்திருக்கிறானுங்க ஒரு நாலஞ்சு பேரு. ஊருக்கு வெளியில டப்புன்னு நிறுத்திருக்கிறானுங்க. ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்கு தோட்டத்துல. போயிருக்கிறான், கப்புன்னு அஞ்சு ஆட்டை பிடிச்சிருக்கிறான், வண்டியில ஏத்திருக்கான், சர்றன்னு போயிட்டானுங்க. அட பாவிகளா, ஆட்சிக்கு வந்தது ஆடு திருடுறதுக்கா? நான் சொல்லலை, இதெல்லாம் இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்கு, இன்னைக்கு தினமலர்ல வந்திருக்கு. நல்லா தேங்க்யூப்பா, தினமலர்ல வந்திருக்கு. ஏண்டா ஆடு திருடுற பசங்கள்லாம் ஆட்சியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு, ஏண்டா ஆடு திருடுறவன் திருடி தொலை, திமுக கொடி போட்டு வாட்ட சாட்டமா மீசையை முறுக்கிக்கிட்டு அவன் அவன் வந்து இறங்கி நின்று ஆட்டை திருடிட்டு போறாயா. பிரியாணி திருட போனீங்க, பிரியாணி போய் ஓசியில கேட்டீங்க, கேக்கு போய் ஓசியில கேட்டீங்க, சாராயம் ஓசியில கேட்டீங்க, டீ ரெண்டு ரூபாய் டீ பெருமா, அந்த டீயை போய் ஓசியில கேட்டீங்க, எல்லாம் ஓசியில கேட்டு பாவம் வாயில்லா ஜீவன், அதுக்கு மட்டும் வாய் இருந்துச்சு மவனே அதை வெட்டுறதுக்கு பதிலாக ஒன்ன வெட்டி இருக்கும். அது ஆடு திருடி இருக்கானுங்களே திமுக காரனுங்க. இதெல்லாம் பத்திரிகையில வந்திருக்கு. தயவு செய்து நீங்க எல்லாம் மறந்து கூட திமுக காரனுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க.